வணக்கம், நான் அறிந்தது சேனல். நம்ம இன்றைக்கி வந்து கடவுளை வந்து ரொம்ப ஆடம்பரமாக ரொம்ப பிரம்மாண்டமாக கும்பிட்டாதான் கடவுளோட அனுகிரகம் கிடைக்கும்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. கடவுளை ரொம்ப எளிமையான முறையில் வழிபட்டாலே நம்மளுக்கு கடவுளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து நாலஞ்சு விளக்கு பொருத்தி நிறைய பூவெல்லாம் போட்டு அந்த மாதிரிலாம் தேவையே இல்லை. நம்ம ஒரு காமாட்சி விளக்கு போடுறதுங்க. காமாட்சி காமாட்சி தெய்வத்துக்கிட்ட எல்லா தெய்வங்களும் ஐக்கியமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி காமாட்சி விளக்கு ஒன்று, ஒரு மண் அகல் விளக்கு ஒன்று ஏற்றிக்கிட்டா ஏற்றிக்கிட்டாலே போதும். ஏற்றிட்டு கடவுளை மனசார வழிபடுங்க. நம்ம நெய்வேத்தியம் அது பண்ணணும் இது பண்ணணும் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரே ஒரு டம்ளர் தண்ணி, உங்ககிட்ட என்ன இருக்கோ, சும்மா கிஸ்மிஸ் பழம், நெல்லி, எதுவுமே இல்லைன்னா நெல்லிக்காய் வைங்க, அது ராஜகனி. அதை வச்சாலே போதும், லட்சுமியோட பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்குங்க. இந்த இப்போ எல்லாம் பிரம்மாண்டமாக சாமி கும்பிட்றது யூடியூப்பில் போகிறதுனால நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி கும்பிட முடியாதவங்களாம் ஐயோ இப்படிலாம் கும்பிட்டாதான் நம்மளுக்கு கடவுளோட அனுகிரகம் கிடைக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் எளிமையாகவே கும்பிடலாம். இந்த பூசலார்னு ஒருத்தர் வந்து சிவன் பக்தர். அவர் வந்து கோவிலில் வந்து மனசா மனசுலேயே ஒரு கோயில் கட்டினாராம். அதுக்கு அவர் தேதி வந்து ஒரு தேதி குறித்து கும்பாபிஷேகம் நடத்தணும்னு ஒரு தேதி வேற மனசுக்குள்ளே குறித்து வச்சுருந்தாராம். இங்கே ஒரு மன்னர் வந்து அதே மாதிரி சிவனுக்கு ஒரு கோயில் கட்டியிருந்தார். அவர் வந்து கும்பாபிஷேகத்துக்கு என் பூசலார் வந்து மனசுல கட்டின கோயிலுக்கு என்னைக்கு கும்பாபிஷேகம் வச்சாரோ அதே நாள் தான் அவரும் வச்சாராம். அப்போ சிவபெருமான் போய் அந்த மன்னர் கனவுல சொன்னாராம், இன்னைக்கு என்னால் வர முடியாது, நான் வந்து பூசலாரோட கட்டின கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தான் போய் அங்கே தான் எழுந்துள்ள போறேன்னு. அப்போ மன்னர் எங்கே அப்படி கட்டியிருக்காருன்னு சொல்லி தேடி போய் பார்த்தா அவர் நான் மனதால தான் கோயில் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு நினச்சிருந்தேன்னு. அப்போதான் மன்னர் நினச்சாராம், நம்ம பிரம்மாண்டமாக கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண நினச்சோம், ஆனால் உண்மையான பக்திக்கு தான் கடவுள் என்றைக்குமே மதிப்பு கொடுப்பாருன்னு. அது மாதிரி நம்ம எளிமையான முறையில் கடவுளை வந்து அன்போடு அணுகுங்க, கண்டிப்பாக நம்மளுக்கு அருள் கிடைக்கும். ஒரு பசிச்சவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, எங்கேயாவது யாராவது உதவின்னு கேட்டால் செய்யுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உதவி செய்தாலே கடவுளோட அனுகிரகம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதை விட்டுட்டு பிரம்மாண்டமாக கடவுள் கடவுள் எதுவுமே நம்மக்கிட்ட கேட்கல, அவர் தான் எல்லாத்தையும் படைச்சாரு. நம்ம எளிமையான அன்போடு இருந்தாலே போதும், கடவுள் நமக்கு பூரணமாக அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.